உங்களின் இதயம் கனிந்த வரவேற்பு. இன்றைய இந்த வீடியோவில் அக்டோபர் 24, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை பற்றி அறிந்து கொள்வோம். வாருங்கள், இன்று உங்களுக்கு எப்படி இருக்கும் என்று தெரிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் தொடங்குவோம். பஞ்சாங்கம் அக்டோபர் 24, 2025 வெள்ளிக்கிழமை, கார்த்திகை சுக்ல பக்ஷம் திருதியை திதி இன்று இரவு 1:19 வரை இருக்கும். அதன் பிறகு சுக்லபக்ஷம் சதுர்த்தி திதி தொடங்கி அக்டோபர் 26 காலை 3:48 வரை நீடிக்கும். நட்சத்திரம் அனுராதா நட்சத்திரம் இன்று காலை 7:51 வரை இருக்கும். அதன் பிறகு ஜேஷ்டா நட்சத்திரம் தொடங்கி அக்டோபர் 26 காலை 11:09 வரை நீடிக்கும். யோகம் சௌபாக்கிய யோகம் இன்று காலை 5:54 வரை இருக்கும். அதன் பிறகு சோபன யோகம் தொடங்கி அக்டோபர் 26 காலை 6:45 வரை நீடிக்கும். கரணம் தைத்தில கரணம் இன்று மதியம் 12:03 வரை இருக்கும். அதன் பிறகு கரகரணம் தொடங்கி அக்டோபர் 25 இரவு 1:20 வரை நீடிக்கும். அதன் பிறகு வாணிஜ கரணம் தொடங்கி அக்டோபர் 25 மதியம் 2:35 வரை இருக்கும். அசுப காலம் இராகு காலம் காலை 10:46 முதல் 12:11 வரை இருக்கும். யமகண்ட காலம் மதியம் 3 மணி முதல் 4:25 வரை இருக்கும். குளிகை காலம் காலை 7:56 9:21 வரை இருக்கும். துர்முகூர்த்த காலம் காலை 8:47 முதல் 9:32 வரை மற்றும் மதியம் 12:33 முதல் 1:18 வரை இருக்கும். வர்ஜிய காலம் காலை 9:21 முதல் 11:09 வரை இருக்கும். சுப முகூர்த்தம் பிரம்ம முகூர்த்தம் காலை 4:56 முதல் 5:44 வரை இருக்கும். அபிஜித் முகூர்த்தம் மதியம் 11:48 முதல் 12:33 வரை இருக்கும். அமிர்த காலம் மாலை 7:53 முதல் 9:41 வரை இருக்கும். ஆனந்தாதி யோகம் இன்று ராட்சச ஆனந்தாதி யோகம் இருக்கும். சூரியன் மற்றும் சந்திரன் நிலை. சூரிய உதயம் காலை 6:31 நிகழும். இன்று நீங்கள் உங்கள் நெருங்கிய நண்பருடன் இனிமையான உரையாடல்களில் ஈடுபட்டு மனமார்ந்த மகிழ்ச்சியை அனுபவிப்பீர்கள். ஆனால் முக்கியமான பணிகள் மற்றும் தனிப்பட்ட காரியங்களை நீங்கள் தனியாக கவனிப்பதே சிறந்தது. மற்றவர்களின் உதவியில் பொறுத்திருப்பதை தவிர்க்கவும். பொருளாதார ரீதியில் சிறிய முன்னேற்றங்கள் ஏற்படும். நீண்டகால நிதி கவலைகள் இப்போது தீர்வடையும் வாய்ப்பு உள்ளது.
உங்கள் ஆற்றலும் தைரியமும் இந்த காலத்தில் பெரிய முடிவுகளை எடுக்க உங்களை ஊக்குவிக்கும். அதனால் உங்கள் திறனில் நம்பிக்கை வைப்பது அவசியம். சிக்கலான அல்லது கடுமையான நபர்களுடன் உரையாடும் போது பொறுமையும் புரிதலையும் கையாள்வது நன்மை தரும். பொழுதுபோக்குக்காக சிறிது நேரம் ஒதுக்கி விளையாட்டு ஒன்றில் ஈடுபடவோ அல்லது அன்பானவருடன் உணவு கொண்டாட்டம் பகிர்வோ செய்யுங்கள். ஆன்மீக தெளிவும் ஆழமான சிந்தனையும் உங்களை கடுமையான நிலைகளில் சரியான வழிக்கு வழிநடத்தும். மேலும் புதிய பொறுப்புகளை ஏற்க நீங்கள் முழுமையாக தயார் நிலையில் இருப்பீர்கள். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகளையும் வளங்களையும் ஆராய்வோம் சிறந்த நாள். இதனால் நீங்கள் மனதில் சமநிலை, திருப்தி மற்றும் மகிழ்ச்சியை அனுபவிப்பீர்கள். உங்கள் தனித்துவமான திறன்கள், படைப்பாற்றல் சிந்தனைகள் மற்றும் கற்பனை சக்தி உங்களுக்கு உள்ளார்ந்த தன்னம்பிக்கை மற்றும் மகிழ்ச்சியை தருவதோடு வாழ்க்கையில் புதுமை மற்றும் புத்துணர்ச்சியையும் கொண்டு வரும். தனிப்பட்ட மற்றும் தொழில்முறை உறவுகளில் கவனம் செலுத்துவது முக்கியம். ஆனால் குடும்பம், உறவினர்கள் அல்லது சக ஊழியர்களுடன் நேரிடும் சிறிய கருத்து வேறுபாடுகள் உங்களை வெறுக்கவோ மனசோர்வில் விடவோ செய்யாது. மாறாக அவை உங்களுக்கு பொறுமையும் ஆழ்ந்த புரிதலையும் கற்பிக்கும். இந்நேரம் தைரியமும் பொறுப்புமிக்க நடவடிக்கைகளையும் எடுக்க சிறந்தது. ஏனெனில் உங்கள் உள்ளார்ந்த சக்தி மற்றும் உற்சாகம் வெற்றிக்கான மூலப்பொருளாக செயல்படும். மற்றவர்களுடன் மகிழ்ச்சியை பகிர்வது உங்கள் ஆரோக்கியத்தையும் மன அமைதியையும் மேம்படுத்தும். மேலும் உங்கள் பிள்ளைகள் வழியாக பொருளாதார நன்மைகள் பெறுவதற்கான வாய்ப்பும் உண்டாகும். இது ஆழ்ந்த திருப்தியையும் மகிழ்ச்சியையும் தரும். குடும்பத்துடன் நேரத்தை பகிர்ந்து உங்கள் அன்பும் கவலையும் வெளிப்படுத்துங்கள். இதனால் உறவுகள் மேலும் வலுவாக மெருகுபடும். உங்கள் டூல் ஸ்டோர் நன்னால் மகிழ்ச்சியும் சிறப்பான அனுபவங்களாலும் நிரம்பியிருக்குவேன். அமர்ச நேரத்தை சீராக நிர்வகிக்கும் திறன் மற்றும் சிறிய பணிகளை சரியான நேரத்தில் முடிப்பது உங்களிடம் இருப்பதால் குடும்பத்துடன் செலவிடும் ஒவ்வொரு நிமிடமும் இனிமையையும் ஆனந்தத்தையும் தரும். மேலும் நீங்கள் புத்துணர்ச்சியுடன் உணர்வீர்கள். உங்கள் வாழ்க்கை துணை இன்று உங்கள் வாழ்வில் அவசியமான ஆதாரமாக இருப்பது தெளிவாக தெரியும். அவருடைய முக்கியத்துவம் இன்று இன்னும் வெளிப்படையாக உணரப்படும். இருப்பினும் பிறரின் எதிர்மறை கருத்துகள் அல்லது அச்சங்கள் உங்கள் எண்ணங்களை சிதறசமசலாம். ஆனால் உங்களுக்கு பொருத்தமான, மனதுக்கு அர்த்தமுள்ள விஷயங்களில் மட்டுமே கவனம் செலுத்த வேண்டும். இன்று உங்கள் எதிர்கால திட்டங்களில் தெளிவு ஏற்படும். உங்கள் கனவுகளை நோக்கி உறுதியான படிகள் எடுக்கச் செய்யும் ஊக்கமும் கிடைக்கும். இது உங்கள் தன்னம்பிக்கையை மேலும் வலுப்படுத்தும், மனநிலையையும் உறுதியையும் நிலைநாட்டும். இன்று உங்கள் நாள் தெளிவும் சமநிலையும் கொண்ட முடிவுகளை எடுப்பதற்கான சிறந்த வாய்ப்பாக இருக்கிறது. குழந்தைகளின் கல்வி அல்லது அவர்களின் வேலை தொடர்பான சிக்கல்களுக்கு தீர்வு காணும் முயற்சியில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். ஆனால் தேவையான போது அறிவுரையோ வழிகாட்டுதலோ பெறுவது பலனாயிருக்கும். வெளிப்படையாக இல்லாத தோற்றம் அல்லது போலியான நடத்தை காட்டுவதை தவிர்த்து உங்கள் சக்தியையும் நேரத்தையும் உண்மையான தீர்வுகளை கண்டுபிடிப்பதில் செலவிடுங்கள்.
காதல் வாழ்க்கையில் உங்கள் கவனம் மற்றும் முயற்சி உறவுகளை வலுப்படுத்தும். தனிமையும் சலிப்பும் போக்கி நிதானமாக சிந்திப்பதன் மூலம் உறவுகளில் புதுமையும் உறுதியையும் உண்டாக்க முடியும். இந்த முயற்சி உங்கள் எதிர்பார்ப்புகளை தாண்டி உங்களை தனக்கே ஆச்சரியப்படுத்தும் திறன் கொண்டதாக இருக்கும். இன்று நீங்கள் உங்கள் உறவுகளை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லும் வழிகளை சிந்திப்பீர்கள். தனியாக இருப்பினும் புதிய காதல் உணர்வுகள் உருவாவதோ அல்லது பழைய உறவுகளை தொடர்வதோ, திருமணம் அல்லது நிலையான உறவு பற்றிய உங்கள் எண்ணங்கள் இன்று தெளிவாகவும் வலுவாகவும் அமையும். இன்று உங்கள் முக்கிய கவனம் உறவுகளை மேம்படுத்துவதிலும் அன்பை மேலும் ஆழப்படுத்துவதிலும் இருக்கிறது. நாள் முழுவதும் அன்பும் பாசமும் நிறைந்த அனுபவங்களை நீங்கள் பெறுவீர்கள். அதனால் சிறப்பு தருணங்களை காத்திருக்க வேண்டிய அவசியமில்லை. இன்றே உங்கள் துணையுடன் நேரம் செலவிட்டு இணைப்பை உணருங்கள். குடும்பத்தில் உடன்பிறப்புகளுக்கு இடையேயான ஒத்துழைப்பு மற்றும் பாசம் வலுப்படும். மேலும் சிறிய கருத்து வேறுபாடுகளை இன்று சமாதானப்படுத்திக் கொள்ள முடியும். ஆன்மீக செயல்களில் அல்லது மத ரிலேட்டட் நடவடிக்கைகளில் ஆர்வம் அதிகரித்து வீட்டில் பெரியவர்கள் மற்றும் மூத்த உறுப்பினர்களிடமிருந்து வழிகாட்டுதலும் ஆதரவும் கிடைக்கும். குழந்தைகளின் சாதனைகள் மற்றும் மகிழ்ச்சி உங்கள் இதயத்தை மகிழ்ச்சியால் நிரப்பும். அதே நேரத்தில் திருமண வாழ்க்கையில் சிறிய பரிசுகளோ அன்பான செயல்களோ மூலம் உங்கள் உறவில் இனிமை மற்றும் நெருக்கத்தை அதிகரிக்கலாம். இதோடு உங்கள் கவனம் இன்று தொழில்நுட்பம், அறிமுகங்கள் மற்றும் நெட்வொர்க்கிங் வாய்ப்புகளில் வெள்ளமாகும். இது வணிகத்திலும் தொழிலிலும் வளர்ச்சிக்கான புதிய வாய்ப்புகளை உருவாக்கும். இன்று வியாபாரத்தில் அனுபவமிக்க ஒருவரிடமிருந்து பெறக்கூடிய வழிகாட்டுதல் உங்கள் முடிவுகளை சரியான பாதையில் நடத்தும் முக்கிய வாய்ப்பாக அமையும். வேலையில் மூத்த அதிகாரியுடன் ஏற்பட்ட சிறிய கருத்து வேறுபாடுகளை நிதானமும் பொறுமையும் கையாள்வது நன்மை தரும். பொருளாதார ரீதியில் இன்று நாள் சாதகமானது. மேலாண்மை அல்லது பொறுப்பான பணிகளில் ஈடுபட்டவர்கள் நிறுவனத்திடமிருந்து கூடுதல் ஊக்கத்தொகை அல்லது வெகுமதி பெற வாய்ப்பு அதிகரிக்கும். மேலும் அவர்களின் அர்ப்பணிப்பு எதிர்காலத்தில் உயர்ந்த பதவி அல்லது பங்குதாரராக முன்னேற வாய்ப்பை தரும். புதிய வணிக திட்டங்களை உருவாக்கவும் தொழிலை லாபகரமான மற்றும் நிலையான திசையில் முன்னெடுக்கவும் இன்றைய நேரம் சிறந்தது. ஆரோக்கியத்திற்கும் மன அமைதிக்கும் இன்று முக்கியம். சில ராசிக்காரர்கள் மலச்சிக்கல் அல்லது அமிலத்தன்மை போன்ற சிறிய உடல்நலப் பிரச்சனைகளை சந்திக்கலாம். எனவே உணவுப் பழக்கங்களில் கவனம் செலுத்துவது அவசியம். இதன் மூலம் உங்கள் உடல் மற்றும் மனம் இரண்டும் சமநிலையுடன் செயல்படும். இன்று வெள்ளிக்கிழமை டிப்ஸ்மரினும் இது மகாலட்சுமி மற்றும் சுக்கிரன் கிரகத்திற்கு அர்ப்பணிக்கப்பட்டதாக கருதப்படுகிறது. சந்திரன் விருச்சிக ராசியில் சஞ்சரிப்பதால் இன்று உணர்வுகள், நிதி முடிவுகள் மற்றும் உறவுகளில் ஆழம் அதிகரிக்கும். மேலும் சோபன யோகம் உருவாகுவது நாளின் பெரும் பகுதிக்கு சுப பலன்களை தரும். இன்று எந்தெந்த காரியங்களை செய்வது நன்மை தரும், எவற்றை தவிர்க்க வேண்டும் என்பதை அறிந்து கொள்வோம்.
இன்று கண்டிப்பாக செய்ய வேண்டிய 4 காரியங்கள். 1. பொருளாதார திட்டங்கள் மற்றும் சேமிப்பு தொடர்பான பணிகளை செய்யுங்கள். இன்று வெள்ளிக்கிழமை மற்றும் சோபன யோகத்தின் சேர்க்கை பணவரவு, முதலீடு மற்றும் நிதி ஸ்திரத்தன்மைக்கு உகந்தது. நீங்கள் ஒரு புதிய சேமிப்பு திட்டம், ஃபிக்ஸட் டெபாசிட் அல்லது சொத்து தொடர்பான பணிகளை திட்டமிடுகிறீர்களானால் அபிஜித் முகூர்த்தத்தில் காலை 11:48 மதியம் 12:33 தொடங்குவது நன்மை பயக்கும். காரணம், சுக்கிரன் கிரகம் மற்றும் சோபன யோகத்தின் தாக்கம் நிதி வளர்ச்சி மற்றும் நீண்டகால ஸ்திரத்தன்மையை வழங்குகிறது. 2. அன்பானவர் அல்லது குடும்ப உறுப்பினர் ஒருவருக்கு உதவுங்கள். விருச்சிக ராசியில் சந்திரன் இருப்பது கருணை மற்றும் இரக்கத்தின் ஆற்றலை தருகிறது. தேவையுள்ளவர்களுக்கு உதவுவது அல்லது பெற்றோரின் ஆசீர்வாதத்தை பெறுவது அன்றைய சுப பலன்களை பல மடங்கு அதிகரிக்கும். இரண்டாவது காரணம், சுக்கிரன் இன்று நாள் சேவை, அழகு மற்றும் பாசத்துடன் தொடர்புடையது. இப்படி செய்வதால் லட்சுமி தேவியின் அருள் நிலைத்திருக்கும். மூன்றாவது, அழகு, கலை அல்லது ஆடம்பரம் தொடர்பான பணிகளை செய்யுங்கள். நீங்கள் ஃபேஷன், டிசைன், கலை, இசை அல்லது ஏதேனும் ஒரு படைப்பு துறையுடன் தொடர்புடையவராக இருந்தால் இன்று உங்கள் திறமை வெளிப்படும். காரணம், சுக்கிரன் கிரகம் படைப்பாற்றல் மற்றும் கவர்ச்சிக்கு காரணியாக இருப்பதால் இந்த நாளில் இது போன்ற பணிகள் வெற்றியை தரும். நான்காம் மாலையில் தியானம் அல்லது பூஜை செய்யுங்கள். அமிர்த காலத்தில் மாலை 7:53, இரவு 9:41 மகாலட்சுமி அல்லது விஷ்ணு பகவானை வழிபட்டு தீபம் ஏற்றி உங்கள் விருப்பங்களை தெரிவியுங்கள். காரணம், வெள்ளிக்கிழமை மாலை சுக்கிர சக்தியை செயல்படுத்துகிறது. இது மனஸ்திரத்தன்மை மற்றும் பொருளாதார செழிப்பு இரண்டையும் அதிகரிக்கிறது. இன்று தவிர்க்க வேண்டிய 4 காரியங்கள். 1. இராகு காலத்தில் காலை 10:46 மதியஸ்திது மப்பு மதியம் 12:11 எந்த ஒரு புதிய செயலையும் தொடங்க வேண்டாம். இந்த நேரத்தில் முதலீடு, பயணம் அல்லது எந்த ஒரு ஒப்பந்தத்தையும் செய்வதை தவிர்க்கவும். முதல் காரணம், சுபதி இராகுவின் தாக்கம் குழப்பத்தையும் தாமதத்தையும் ஏற்படுத்துகிறது. இதனால் எடுக்கப்பட்ட முடிவுகள் எதிர்மறையான விளைவுகளை தரக்கூடும். இரண்டாவது, உணர்ச்சி வசப்பட்டு முடிவுகளை எடுக்க வேண்டாம். விருச்சிக ராசியில் சந்திரன் இருப்பது தீவிர உணர்வுகளை அதிகரிக்கிறது. இதனால் ஒருவர் அவசரத்தில் முடிவுகளை எடுக்கக்கூடும். காரணம், உணர்ச்சி வயப்பட்ட நிலையில் எடுக்கப்பட்ட நிதி அல்லது தனிப்பட்ட முடிவு பின்னர் வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடும். மூன்றாம், யாருடனும் வாக்குவாதம் அல்லது சர்ச்சைக்குரிய விவாதங்களிலிருந்து விலகியிருங்கள். யமகண்ட காலத்தில் மதியம் 3 மணி முதல் மாலை 4:25 வரை பேச்சில் கட்டுப்பாடின்மை தேவையற்ற கருத்து வேறுபாடுகளுக்கு அல்லது அவமானத்திற்கு காரணமாக அமையலாம். காரணம், வெள்ளிக்கிழமையில் வக்கிரமான பேச்சு அல்லது வாக்குவாதம் சுக்கிர தோஷத்தை உருவாக்குகிறது. இது உறவுகளில் பதற்றத்தை ஏற்படுத்துகிறது.
நான்காவது, காட்சிப்படுத்தல் அல்லது ஆடம்பரத்திற்காக அதிகமாக செலவு செய்யாதீர்கள். இன்று சுக்கிரனின் தாக்கம் ஒருவரை அழகான பொருட்களை நோக்கி ஈர்க்கும். ஆனால் நிதானம் அவசியம். காரணம், அதிகப்படியான செலவு நிதி அசந்துலனத்தை ஏற்படுத்தக்கூடும். அதே சமயம் இன்றைய சுப யோகம் நிதானம் மற்றும் சமநிலையுடன் அதிக லாபத்தை அளிக்கிறது. சற்று நிதி ரீதியாக பார்க்கும்போது இன்றைய நாள் கலவையான பலன்களை தந்தாலும் வாய்ப்புகள் நிறைந்ததாக இருக்கும். சந்திரன் விருச்சிக ராசியில் இருப்பதால் இன்றைக்கு உணர்ச்சி வசப்பட்ட முடிவுகளை தவிர்ப்பது அவசியம். ஏனெனில் விருச்சிக ராசியின் தாக்கம் பணம் தொடர்பான விஷயங்களில் தீவிரம் மற்றும் ஏற்ற இறக்கங்களை கொண்டு வருகிறது. மேலும் இன்று வெள்ளிக்கிழமை, இது லட்சுமியின் நாளாக கருதப்படுகிறது. எனவே நீங்கள் புத்திசாலித்தனமாகவும் பொறுமையுடனும் செயல்பட்டால் பொருளாதார லாபம் சாத்தியமாகும். முதலில் முதலீடு மற்றும் கொடுக்கல் வாங்கல். காலை 6:31 முதல் 10:45 வரையிலான நேரம் ஸ்திரத்தன்மையை கொண்டு வரும். நீண்ட நாட்களாக தடைபட்டிருந்த ஏதேனும் முதலீட்டு திட்டம் இருந்தால் இன்று அதை முன்னெடுத்துச் செல்வது பற்றி பரிசீலிக்கலாம். குறிப்பாக சௌபாக்கிய யோகம் காலை 5:54 வரை இருக்கும். இது பணம் தொடர்பான பணிகளுக்கு சுப விளைவுகளை தருகிறது. இருப்பினும் காலை 10:46 மதியம் 12:11 இராகு காலம் முழுவதும் உள்ளது. இந்த நேரத்தில் எந்த ஒரு புதிய நிதி முடிவையும் அல்லது பணம் செலுத்துவதையும் தவிர்க்கவும். இல்லையெனில் லாபத்தில் தாமதம் அல்லது இழப்பு ஏற்படலாம். இரண்டாவது, வர்த்தகம் மற்றும் தொழில். விருச்சிக ராசியில் சந்திரன் இருப்பது உங்கள் வர்த்தகத்தில் ஆழமாக சிந்திக்கும் மற்றும் வியூக ரீதியான முடிவுகளை எடுக்கும் திறனை அதிகரிக்கின்றது. 2. இன்று பழைய வாடிக்கையாளர்களுடன் மீண்டும் தொடர்பு கொள்வது நன்மை பயக்கும். நீங்கள் ஒரு புதிய ஒப்பந்தம் அல்லது உடன்படிக்கை பற்றி பரிசீலிக்கிறீர்களானால் அபிஜித் முகூர்த்தத்தில் காலை 11:48 மதியம் 12:33 கையெழுத்திடுவது சுப பலன்களை தரும். சோபன யோகம் பிற்பகலில் செயலில் இருக்கும். இது முன்னேற்றம் மற்றும் வெற்றியை குறிக்கிறது. மூன்றாவது, செலவுகள் மற்றும் நிதி ஒழுக்கம். வெள்ளிக்கிழமையில் ஆடம்பரம் மற்றும் உணர்ச்சி வயப்பட்ட செலவுகளின் தாக்கம் அதிகரிக்கிறது. சந்திரன் விருச்சிகத்தில் இருப்பதால் மனம் விரும்பிய பொருள் அல்லது வசதியில் முதலீடு செய்ய தூண்டப்படலாம். இதன் காரணமாக தேவையற்ற செலவுகளை தவிர்க்கவும். குறிப்பாக மதியம் 3 மணி முதல் 4:25 வரை யமகண்ட காலம். ஏனெனில் இந்த நேரம் பொருளாதார அசந்துலனத்தை ஏற்படுத்தக்கூடும். சேமிப்பு அல்லது கடன் திருப்பிச் செலுத்துதல் தொடர்பான ஏதேனும் திட்டம் இருந்தால் மாலை 7:53 முதல் 9:41 வரையிலான அமிர்த காலத்தில் செயல்படுவது பலனளிக்கும். நான்காவது லாபத்திற்கான வாய்ப்புகள் மற்றும் அதிர்ஷ்டம். வெள்ளிக்கிழமை சோப்பன யோகத்தின் தாக்கத்தால் உங்கள் பழைய திட்டங்கள் அல்லது முதலீடுகளை நீங்கள் மறு ஆய்வு செய்தால் எங்காவது சிக்கிய பணம் திரும்ப கிடைக்க வாய்ப்புள்ளது. நண்பர்கள் அல்லது வர்த்தக பங்காளிகளுடனான கலந்துரையாடல் மூலமாகவும் புதிய லாபத்திற்கான அறிகுறிகள் கிடைக்கலாம். நிதி, காப்பீடு, சந்தைப்படுத்தல் அல்லது வடிவமைப்பு துறையில் பணிபுரிபவர்களுக்கு இன்று எதிர்பாராத லாபம் அல்லது வாய்ப்பு கிடைக்கக்கூடும்.